வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சீபுரம் முருகனுக்கு அரோகரா. கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். அற்றை கற்றை கொப்பித் தொப்பித் தத்தத் தத்தத் தருவோர் தாள் அர்ச்சித் திச்சித் தக்கத் தக்கத் தொக்கு திக்கு குடில் பேணி செற்றை பொற்சோர் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல் தாராய். தொற்று பிற்பு குற்ற கொக்கை துட்க திட்க பொறும் வேலா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தத்தை கினியோனே. கற்றை பொற்றை பற்ற குத்தி கத்த கத்த களைவோனே. கற்பு சக்தி பொற்பு சக்தி கச்சி சொக்க பெருமாளே. கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். செற்றை பொற்சோர் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.